Hello viewers, welcome to our channel. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா நம்மளையே வியக்க வைக்கும் ஒரு காயை பற்றி தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த காயோட பேர் பார்த்தீங்கன்னா கோவக்காய். இது பார்த்தீங்கன்னா கிராமங்களில் காடுகளில் விளைகின்ற ஒரு பாரம்பரிய காய்களில் ஒன்று தாங்க இந்த கோவக்காய். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உணவு உண்ணும்போது தொட்டுக்குள்ளே ஏதாவது இருந்தால் தாங்க நம்ம சாப்பாடே முழுமையடையும். அந்த மாதிரி நம்ம தொட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த கோவக்காயை பயன்படுத்துவதன் மூலம் நமக்கு ஏற்படும் நன்மைகளை தெரிந்து கொள்ள இந்த வீடியோ தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். இந்த கோவக்காயின் இலைகளை அந்த காலத்தில் பசங்க அதிகமாக பயன்படுத்தியிருப்பாங்க, பார்த்துருப்பாங்க. இதை பார்க்காதவங்களும் பயன்படுத்தாதவங்களும் இருந்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் பசங்க பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஸ்லேட்டு ஸ்லேட்டு தாங்க பயன்படுத்தணும். நம்ம ஸ்கூலுக்கு பால்வாடிக்கெல்லாம் போகும்போது அந்த காலத்தில் நோட்டு புக் கிடையாதுங்க, ஸ்லேட்டு மட்டும்தான். அந்த ஸ்லேட்டு நம்ம எழுத எழுத பார்த்திங்கன்னா வலிக்கிறோம். முதல்ல சொர சொரப்பாக இருக்கும், அதுக்கப்புறம் வலிக்கிறோம். அதற்கு பார்த்திங்கன்னா இந்த கோவாக்காய் இலையை நம்ம அந்த ஸ்லேட்டில் வச்சு தேய்ச்சி நம்ம பசங்க நிறையா பேர் எழுதியிருப்பாங்க. அதுக்கு நிறையா பேர் அனுபவம் உண்டு. இதை அனுபவம் தெரிஞ்சவங்க இதை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எத்தனை பேர் பயன்படுத்துறீங்கன்னு நாங்கள் தெ எல்லோரும் தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை பிளாக் போர்ட்லையும் இதை வச்சு அழிச்சுப்போம். நிறையா பேர் அழிச்சிருப்பாங்க. இதை அவ்வளவு மறையாத நினைவுகளுங்க. அப்படி நம்மளையே வியக்க வைக்கும் இந்த கோவைக்காயோட மருத்துவ பயன்களை முழுமையாக பார்ப்போங்க. முதல்ல பார்த்திங்கன்னா இது உடல் சோர்வு. முதல்ல இந்த உடல் சோர்வு வர காரணம் பார்த்திங்கன்னா உடல் பருமன், அப்படின்னா ரத்த சோகை, இல்லை நமக்கு கிராமங்களில் பார்த்திங்கன்னா இந்த குண்டா பருமனாக இருக்கிறவங்கள பார்த்திங்கன்னா ஊழ சதை உள்ள இல்லை த சவசவன்னு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம தாத்தா பாட்டி இதை அடிக்கடி சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். இதுக்கெல்லாம் காரணம் பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு தேவையான ரத்தம் நம்ம உடம்புல இல்லாதது தான் ஒரு முக்கிய காரணம். அப்படி வரலனா நமக்கு உடலில் பார்த்திங்கன்னா அதிக அளவு கொழுப்பு படிவதனால இந்த மந்த புத்தி ஏற்படுங்க. இதற்கு பார்த்திங்கன்னா இந்த கோவக்காயை நம்ம தொடர்ந்து உணவில் சேர்த்துக்கொள்ளும் மூலம் நமக்கு உடலில் இருக்கிற ரத்தத்தை வந்து அதிகரித்து ரத்தத்திற்கு தேவையான இரும்பு சத்தையும் பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. அந்த இரும்பு சத்தை அதிகரிக்கும் மூலம் நம்மளால் எந்த ஒரு வேலையும் எளிமையாகவும் சோர்வடையாமையும் உழைக்க முடியுங்க. இப்படி நம்ம சரியாக உழைச்சாலே நம்ம உடம்புல உள்ள கெட்ட தேவையற்ற கொழுப்புகள்லாம் பார்த்திங்கன்னா வியர்வை மூலம் வெளியேறி உடல் பார்த்திங்கன்னா தூய்மை அடையும், நம்ம நரம்புகளும் வலுவடையும், நம்ம நரம்புகளையும் ரத்தங்கள் பார்த்திங்கன்னா சீராக பாய்ந்து இதயத்து இதய துடிப்பும் சீராக துடித்து நமக்கு உடல் சுறுசுறுப்பை தரக்கூடியதுங்க இந்த கோவக்காய். அதனால தான் அந்த காலத்தில் இதை வத்தல் போட்டு நிறையா சாப்பிட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உடலில் முக்கியமான ஒரு பகுதியான சிறுநீரகம் தாங்க. இந்த சிறுநீரகத்தில் கற்கள் வெளியேற இது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த கோவைக்காயோட சாறு, அதாவது நம்ம இந்த கோவைக்காய் ஜூஸை வந்து நம்ம தினமும் அதிகாலையில் குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம சிறுநீரகத்தில் உள்ள கற்கள் பார்த்திங்கன்னா சிறுநீர் வழியாக வெளியேற இது பெரிதும் உதவுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செரிமான பிரச்சனை. இந்த அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செரிமான பிரச்சனை ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் உடல் செரிமானத்துக்கு தேவையான அமிலங்கள் பார்த்திங்கன்னா நம்ம உடலில் சீராக சுரக்காததுனால செரிமான பிரச்சனையும் அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கலும் ஏற்படுதுங்க. அதற்கு பார்த்திங்கன்னா வாரம் இருமுறை இந்த கோவைக்காய் பொரியலை நம்ம பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடும்போது நமக்கு செரிமானத்துக்கு தேவையான நொதிகள் பார்த்திங்கன்னா நம்ம உடலில் சீராக சுரந்து மலச்சிக்கல் மற்றும் செரிமான பிரச்சனையை இது தீர்க்கக்கூடியதுங்க. இந்த கோவைக்காயோட முக்கிய பங்குன்னு பார்த்திங்கன்னா சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்துறதாங்க. ஒரு மனிதனின் பரம்பரை காரணமாகவும் தவறான உணவு பழக்க வழக்கங்கள் காரணமாகவும் பார்த்திங்கன்னா நம்ம உடலில் சர்க்கரை வியாதி ஏற்படுதுங்க. இதற்கு பார்த்திங்கன்னா இந்த கோவக்காய் ஜூஸை நம்ம தினைக்கும் குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம உடலில் உள்ள இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை பார்த்திங்கன்னா கட்டுக்குள் வைத்து சிறுநீரகம் மூலம் புரத சத்துக்கள் வெளியேறுவதை பார்த்திங்கன்னா இது தடுக்கக்கூடியதுங்க. அந்தளவுக்கு இதில் பயன் அதிகமாகவே இருக்குதுங்க. இது கொஞ்சம் சிறிதும் கசப்புத்தன்மை உடையதுனால இந்த கோவக்காய் ஜூஸை சர்க்கரை வியாதி உள்ளவங்க பார்த்திங்கன்னா இதை பயன்படுத்தி நலன் பெறுங்க. நன்றி. இது போன்ற வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே கூட ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.